Welcome to JK Studios. நீங்கள் ஒரு கேனான் கேமரா வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த கேனான் கேமராக்கு Firmware update அப்படின்றது கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் எப்படி மொபைல் ஃபோனில் எப்படி வெர்ஷன் அப்டேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி Firmware update கேனான் கேமராஸ் இல்லை என்ன கேமராஸ் வச்சுருந்தாலும் நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ அது எப்படின்றது அப்படி என்ன அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னா கேனான் கேமரா ஆப் உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் சோனி வச்சுருந்தா சோனி ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட் நான் கேனான் கேமரா வச்சுருக்காங்க, கேனான் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேனான் கேமரா வித் என்னோடய மொபைல் ஃபோனோட கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பாப்பப் ஆகும், அப்டேட் ஆகலை அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம மொபைல் ஃபோனில் தான் டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோன்லேருந்து உங்களோட கேனான் கேமரா எந்த கேமரா வச்சுருந்தாலுமே அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேனான் கேமரா ஏதாவது ஒரு கேமரா வச்சுருக்கீங்க இல்லையா, ஸோ அதோடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெமரி கார்டு இன்சர்ட் ஆகிருக்கணும். ஸோ இப்போ நமக்கு கேனான் கேமராவுக்கு நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. ஸோ இப்போ நம்ம Firmware வெர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.2ல் ஏர்லியராக இருந்திருக்கு. நம்ம 1.6க்கு சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேவா இல்லையா அப்படின்னு கேட்குது. ஸோ இதில் என்ன அப்படின்னா டச் ஸ்க்ரீன் இதில் ஒர்க் ஆகாது. நீங்கள் பட்டன்ஸ் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்கள் Firmware update வந்து ரன் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ ஒன்ஸ் அது ரன் ஆயிடுச்சு அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்துடும். ஸோ நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா அகெயின் நீங்கள் மெனு போயிட்டு உங்களோட Firmware update work ஆகுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். 1.6 வெர்ஷனுக்கு அப்டேட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் இதே மாதிரி ப்ராசஸ் நீங்கள் அடிக்கடி நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கணுங்க. Why because so ஃபோனில் எப்படி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோமோ அதே மாதிரி கேமராக்கும் மஸ்ட்டுங்க அதோட சாஃப்ட்வேர் அப்டேட். ஸோ அதனால் கண்டிப்பாக இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.